அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். வெருவந்த செய்யாமை என்ற இந்த அதிகாரத்தின் 565வது குறளிலே அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய் கண்டன்னது உடைத்து என சொல்லுகின்றார். அதாவது அஞ்சத்தக்கவற்றை செய்யாமல் இருத்தல் என்கின்ற அதிகாரத்திலே இந்த குறளில் என்ன சொல்கின்றார் என்றால், அருஞ்செவ்வி, அரும் என்றால் அருமையானது, இல்லை எளிதில் கிடைக்காதது, செவ்வி நேரம், நேரம் இல்லை என்று இன்னா முகத்தான், இன்னா என்றால் கடுமையான, இனிமையாக இல்லாமல் இருத்தல், இன்னா முகத்தான் முகத்தை கடுமையாக வைத்துக் கொள்பவன். நேரமே இல்லை, யாரையும் பார்க்க நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப பிஸியாகவே இருக்கேன், டைம் இல்லை டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவன். அது மட்டும் இல்லை, கடுகடுகடுன்னு முகத்தை வச்சிட்ருக்கிறவன். பார்த்தாலே அவனை பார்த்தால் நமக்கு என்ன இப்படி கோவப்படுறான் அப்படின்னு முகத்தை கடுமையாக வைத்துக் கொள்ளவன். பெருஞ்செல்வம், அப்படிப்பட்டவன் இருக்கின்ற செல்வமானது, பொருளானது, சொத்து, ஆஸ்தி, வளம், வளமை என்ன ஒன்று சொல்லலாம். அவனிடம் இருக்கின்ற பணமானது, பொருளானது பேய், பேய் என்றால் பிசாசு, பேய், கண்டன்னது காண்பதற்கு, கண்டு அன்னதுன்னா காண்பதற்கு, உடைத்து ஒப்பானது. அதாவது வள்ளுவர் சொல்றாருன்னா, ஒரு ராஜாவானவன் மக்கள் எளிதில் பார்க்க முடியாத அளவு எப்போதுமே அவன் விலகி இருப்பானானால், நேரம் இல்லை என சொல்லி மக்களுக்கு பார்க்க முடியாத அளவு இருப்பானானால், அல்லது ஒருவேளை ராஜாவை பார்க்க நேர்ந்தால் கூட முகத்திலே கடுகடுகடு என்று இனிமை இல்லாமல், புன்சிரிப்பு இல்லாமல், மென்மை இல்லாமல் கடுகடுகடுவன இருப்பான் என்று சொன்னால், அந்த ராஜாவிடம் இருக்கின்ற செல்வம் என்பது பேயிடம் இருக்கின்ற செல்வத்திற்கு ஒப்பானது என சொல்லுகின்றார். ஏனென்றால் பேய் அல்லது பிசாசு பூதம் என்பது மனிதத்தன்மையற்றது, கடுமையானது, கொடுமையானது. அப்படித்தான் ராஜாவுடைய செல்வம் அப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் மக்களுக்கு நல்லது செய்ய போகிறதில்லை, அவனால் மக்களுக்கு பயன் ஒன்றுமே இல்லை. அவனிடம் இருக்கின்ற காசு இருந்து என்ன, பேயிட்ட காசு இருந்தா எல்லாம் ஒன்று தான்ப்பா, இதில் என்ன மனுஷனா என்ன சொல்லுகின்றார். அதாவது இது அஞ்சத்தக்கது, ராஜா அப்படி செய்யக்கூடாது என்பதை மறைமுக சொல்கின்றார். ஒரு ராஜான்னா அவன் மக்கள் பார்க்க எளிதாக இருக்கணும், எளிதில் அவனை பார்த்து பேசக்கூடியதாக இருக்கணும், மக்கள் தன் குறைகளை சொல்லுவதாக இருக்கணும், அதுக்கு எளிமையாக பழகிறவன ராஜா இருக்கணும்.
அதன் பிறகு முகத்தை இனிமையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ராஜா என்று எப்படி பார்க்கணும் அப்படி தான் மக்களும் இருப்பாங்க. ராஜா கடுகடுன்னு இருந்தால் மக்களுக்கு பேச அச்சம் வந்துருச்சுன்னா உண்மையை சொல்ல மாட்டார்கள். சொன்னால் தப்பாக எடுத்துப்பாரு சொல்லி மாற்றி சொல்லிவிடுவார்கள். அப்போது புன்சிரிப்போடு ராஜா இருக்கணும், மக்கள் எளிதில் பார்க்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் நல்லது. அப்படி இல்லாமல் இருந்தால் அந்த நாடு விளங்காது என்பதைத்தான் சொல்லுகின்றார். ராஜா மட்டுமல்ல, நம்முடைய நிறுவனத்திலும் சரி, மேலாளராக நாம் இருப்போமானால் அல்லது பணியாளராக இருப்போம் என்று சொன்னால், சக பணியாளரோ அல்லது மற்றவர்களோ நம்மிடம் பேசுவதற்கு நேரம் கொடுக்காமல் நாம் எப்போதுமே ரொம்பவுமே அலுவலில் ரொம்ப துல்லியமாக இருக்க மாதிரி காட்டி கொண்டிருந்தால், முகத்தை எப்போதும் கடுகடுன்னு வைத்து கொண்டிருந்தால் அதனால் யாருக்கும் வித பயனும் இல்லை, தனித்து விடப்படுவோம். அப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்பது பேய்க்கு கொடுக்கப்பட்டது போல, மனுஷனே கிடையாதுன்னு சொல்கிறார். குடும்பத்திலே அப்படித்தான். ஆக இன்சொலல், இனிய சொல் பேச வேண்டும், பணிவுடையவனாக இருக்க வேண்டும் இல்லையா? பணிவுடையன் இன்சுலனாதல் அணி ஒருவருக்கு என்று இன்னொரு குறள் சொல்றார், வள்ளுவர் சொல்றார். அப்போது எளிதில் நாம் பிறரால் பார்க்கக்கூடியவர் இருக்க வேண்டும், முகத்தை எப்போதும் புன்சிரிப்போடு வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் அது மிகப்பெரிய சொத்து, செல்வம். அந்த செல்வமானது நமக்கும் பிறருக்கும் பயன்படும் என்று சொல்கின்றார். அவ்வகையில் நாம் பிறரோடு இனிமையாக பழகி உதவிகரமாக இருப்போம், வாழ்க்கையில் உயர்வோம். அதற்கு திருக்குறள் வழிகாட்டும் தெய்வப்புலவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.